அண்ணா சீரியல்ல நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டேய் சண்முகம், நகையெல்லாம் போலீஸ் ஸ்டேஷன் தாண்டா இருக்கும், அங்கே தான் அண்ணாச்சி இருக்கார்ல, அவர்கிட்ட விசாரிச்சு பார்க்கலாமான்னு கேட்குறாங்க பரணி. ஏய் பேசாம இல்ல பரணி, அங்கே எல்லாம் ரெய்டு போக சொல்றியா, அங்கே எல்லாம் இருக்காதுங்கிறாங்க சண்முகம்.
அதுவும்
அவ்வளோ பெரிய பொட்டி இவெல்லாம் அங்கே கொண்டு வச்சிருக்க மாட்டானுங்க, நீயும் பொட்டான் பொதுவில் என்ன வேணாலும் பேசிட்டு இருக்கிறேங்கிறாங்க சண்முகம்.
பாக்கி
பாக்கியம் ஃபோன் பண்றாங்க. அம்மா எதுக்கு இந்த நேரத்தில் ஃபோன் பண்றாங்கன்னு ஃபோன் அட்டன் பண்றாங்க பரணி. ஏய் ரத்னா உறங்கிட்டு இருக்காளா முழிச்சிருக்காளான்னு கேட்குறாங்க. முழிச்சிட்டு தான் இருக்கா. சரி ஸ்பீக்கர்ல போடுங்கிறாங்க.
அது ஒன்று
ஒன்றும் இல்லடி, ஸ்கூல் விவகாரம் நல்லபடியாக முடியணும், ரத்னாவுக்கு மறுபடியும் வேலை கிடைக்கணும்னு முருகன் கிட்ட வேண்டிக்கிட்டேன். வேண்டிக்கிட்ட மாதிரியே நல்லபடியாக நிறைவேறிடுச்சு, அதான் பொங்க வைக்கணும், அதுக்கு தான் ஃபோன் பண்ணியிருந்தேங்கிறாங்க பரணி. ரத்னாவை ஒரு நிமிஷம் வந்து பேச சொல்லுங்கிறாங்க. ரத்னா வாடி அப்படின்னு கூப்பிடவும் ரத்னா வந்து பேசுறாங்க. ஏண்டி ரத்னா, சஷ்டி முருகனுக்கு நாளைக்கு பொங்க வச்சிடலாமான்னு கேட்குறாங்க பாக்கியம். அத்தே ஸ்கூலுக்கு திறக்கறதுக்கு நாள் இருக்குதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஏத்தா நேர்த்தி கட்டணை தள்ளி வைக்கக்கூடாது, போயிட்டு வந்துருங்கிறாங்க வைகுண்டம். இசுக்கி கனியும் வீராவையும் பேச சொல்லி நாளைக்கு எல்லாரும் மறக்காம கோயிலுக்கு வந்துருங்கன்னு சொல்றாங்க. எல்லாரும் சரின்னு சந்தோஷமா புறப்படுறாங்கிறாங்க. பரணி நகையை பத்தியே யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. யார் என்ன சொன்னாலும் சரி, நகை போலீஸ் ஸ்டேஷன் தான் இருக்கணும், அது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு யோசிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் எல்லாரும் வந்து பொங்க வச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ ரத்னா கேட்குறாங்க, மாமா கிட்ட சொல்லிட்டு தான் வந்தீங்களா அத்தை இஸ்கி அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் சொல்லிட்டு தான் வந்தோங்கிறாங்க. அது எப்படி போயிட்டு வான்னு சொல்லிட்டாங்களான்னு கேட்குறாங்க ரத்னா. அது எப்படி போயிட்டு வான்னு சொல்லுவாங்க, சொல்லிட்டு தான் வந்தோம், ஆனால் உண்மைவா சொல்லிட்டு வருவாங்கிறாங்க பாக்கியம். கோயிலில் பொங்க வைக்க போறேன்னு கேட்டேன், எதுக்கு பொங்க வைக்கிறேன்னு கேட்டாங்க. நீங்கள் தீர்க்காயுசா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு சஷ்டி திதிக்கு பொங்க வைக்கிறேன்னு சொன்னேன். அவரும் ஒரே சந்தோஷத்தில் போயிட்டு வான்னு சொல்லிட்டாரு. அடியே உனக்காக பொங்க வைக்க போறோம்னு சொன்னா எங்களுக்கு விஷம் வச்சிட மாட்டாரா அப்படிங்கிறாங்க எசுக்கி. இதை கேட்டதும் எல்லாரும் காமெடியாக சிரிக்கிறாங்க. சவுந்தரபாண்டி கோயிலுக்கு வந்திருக்காங்க, கணக்கு நோட்டெல்லாம் எடுத்தா போய் பார்க்கணுங்கிறாங்க. ஐயா அம்மா பொங்க வச்சு முடிக்கிற வரைக்கும் கூட நீங்கள் இருக்க மாட்டீங்களான்னு கேட்குறாங்க. ஏ அதெல்லாம் அவள் பார்த்துக்குவா, நான் அர்ஜென்ட்டாக வேற சோழி இருக்கு போயாகணுங்கிறாங்க சவுந்தரபாண்டி. அம்மா பொங்க வைக்கிறதே ஐயா நூறு வருஷம் நல்லா இருக்கணுங்கிறக்காக தான் பொங்க வச்சுட்டு இருக்கிறாங்க, பொங்கலை வாங்கி வேண்டிய அளவு சாப்பிட்டுக்கோ போங்கிறாங்க சனியன். கோவிந்த சாமியை அந்த குட்டை உடச்சிடுறாங்க. இல்லையே அம்மா வேற ஒரு காரணம் சொன்ன மாதிரி இருந்ததுங்கிறாரு. பாக்கியம் வேற என்னெல்லாம் சொன்னா சரி அவள் எங்கே இருக்காப்பா அப்படின்னு கேட்கும்போது அந்த பக்கம் இருக்காங்கன்னு சொல்றாங்க அந்த கோவிந்த. சரி சரி நீ முன்னாடி போ, நாங்கள் பின்னாடியே வந்து பார்த்துக்குறோங்கிறாங்க பாண்டியம்மா. டேய் சவுந்தரம், உன் பொண்டாட்டி வழக்கம் போல திருட்டுத்தனம் பண்றா, எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குது, வா போய் பார்க்கலான்னு போறாங்க. கோவிந்தசாமி சவுந்தரபாண்டியை கூட்டிட்டு வந்து அம்மா அங்க இருக்காங்க பாருங்கன்னு சொல்லிட்டு போறாங்க. ஐயா அங்க பாருங்க மொத்த குடும்பமும் இங்கதான் இருக்குன்னு சொல்றாரு சனியன். இல்லை கோவிந்தா நீ வந்த வேலை முடிச்சது, நீ போ நான் பாத்துக்கிறேன்னு சொல்றாங்க. கோவிந்தசாமி ஒன்றும் தெரியாம போயிடுறாரு.
இல்லை
சவுந்தரம் பாக்கியத்தோட மூஞ்சியே சரியில்லை பாத்தியா அப்படிங்கிறாங்க. ஆமா என்கிட்ட பொய் சொல்லிட்டு வந்திருக்கா. ஆமாடே பார்த்தா தெரியல, பொய் சொல்லிட்டு தான் கோயிலுக்கு வந்திருக்கா பாருங்கிறாங்க பாண்டியம்மா.
சரிம்மா
அவ என்னத்தையோ செஞ்சுட்டு போறான், உனக்கு ஆயிரம் வேலை இருக்கு போய் பார்க்கலாங்கிறாங்க பாண்டியம்மா. அக்கா பொங்க வைக்கிறது சரி, ஆனா இது என்ன காரணம்னு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாமாங்கிறாங்க.
மறுபடியும்
அப்படியும் அந்த கோயந்தனை கூப்பிட்டு போய் எதுக்கு பொங்க வைக்கிறாங்கன்னு போய் கேளு, நைஸா கேளு, நான் இங்க இருக்கிறத அவங்க கிட்ட சொல்லிடாதீங்கிறாங்க. சரிங்க ஐயான்ட்டு அந்த கோயந்தா போய் கேட்க போறாரு.
அந்த
கோவிந்தசாமி பாக்கியம்மா கிட்ட போய் வணக்கம் போடுறாங்க. என்னல அதுக்குள்ள வந்துட்டு பொங்கல் அவருக்கே இன்னும் அரை மணி நேரம் ஆகும், அதுக்குள்ள வந்துட்டியே. அது இல்லாம பொங்கல்ல நிறைய நெய் ஊற்றி முந்திரி பருப்பெல்லாம் போடுவீங்களா, அதை கேட்கறதுக்கு தான் வந்திருக்கேங்கிறாங்க. ஆமாம்மா இந்த பொங்கல் வைக்கிறதுக்கு அரை லிட்டர் நெய் கொண்டு வந்திருக்கேன்னு சொல்றாங்க. நெய் மணக்க மணக்க முந்திரியோட திராட்சையும் போட்டு தரேன்னு.
கி
நீ போய் வேலையை பாருனே, உனக்குன்னு நாங்கள் தனியாக எடுத்து வச்சிருவோங்கிறாங்க. அடே அப்பா அம்புட்டு நெய்யா, என்ன வேண்டுதல், ரொம்ப சந்தோஷமா எல்லாரும் பொங்க வைக்கிறீங்க.
யா
அட நான் அப்பவே சொன்னேன்ல, இதை இருக்கல ரத்தனா இவா நம்ம ஊர் பள்ளிக்கூடத்துக்கு பிரின்சிபல் ஆயிட்டல, அதுக்கு சாமிக்கு நன்றி சொல்ல வேண்டாமா, அதுக்கு தானே இதுங்கிறாங்க பாக்கியம்.
அதுக்கு
அட ஆமால்ல, அம்புட்டு பெரிய பள்ளிக்கூடத்தை பிரசிடென்ட் வாங்கிட்டார்ல, ஆமா அதை கொண்டாட வேண்டாமா. அது மட்டுமா, உங்க சவுந்தரபாண்டி ஐயா அந்த ஸ்கூலை வாங்க ஆசைப்பட்டாரு. அவர்னால முடியலையில, அந்த முருகன் தானே நம்ம சண்முகத்தோட கையில அந்த பள்ளிக்கூடத்தையே கொடுத்தாரு. அடே அப்பா என்ன புத்தி என்ன பொறாம, அந்த ஸ்கூலை வாங்கியே ஆகணும்னு மாமா தையா தக்கான்னு குதிச்சார்ல. எதிர்த்து நின்னது எங்க அண்ணன் சண்முகம் தானே, எங்க அண்ணனை ஜெயிக்க யாராவது உண்டான்னு. அப்ப இன்னைக்கு ஏழரை தானே சனியன் முடிவு பண்ணிட்டாரு. எப்பவுமே எங்க மாமா எங்க அண்ணன்கிட்ட தோத்துக்கிட்டே தான் இருக்காரு, ஒரு தடவையாவது ஜெயிச்சாரா? எல்லா தடவையும் தோத்து போய்கிட்டே தான் இருக்காரு. சிலம்பு போட்டி வச்சாரு, அண்ணன் கலந்துக்க கூடாதுன்னு அது பொம்பளை பிள்ளைங்க போட்டியே வச்சாரு.
எங்க
அதுலேயும் நான் கலந்து ஜெயிச்சிட்டேங்கிறாங்க வீரா. அதுலேயும் எங்கள் மாமா தோத்து போய்த்தான் நின்னாருன்னு சொல்கிறாங்க. ஆமாம், சவுந்தரபாண்டி மாமா ஒரு வேஸ்ட் பீஸ், எப்போ பார்த்தாலும் தோத்து போய் தோத்து போய் நிற்கிறாரு. அவர் எல்லாம் இப்போ பார்த்தா எனக்கு பயமே வர்றதில்ல, காட்டான பார்த்த மாதிரி இருக்குங்கிறா கனி. இது வரைக்கும் எல்லாமே மறைஞ்சு நின்று கேட்டுட்டு இருந்த சவுந்தரபாண்டி ஏலே பாக்கியம்னு குரல் உறக்க சத்தம் போட்டுட்டு வராரு.
இது ஏ
என்ன தைரியம் உனக்கு, அந்த வெறும் பையன் என்ன ஸ்கூலை வாங்க விடாம அசிங்கம் பண்ணி வச்சிருக்கான், அவன் ஜெயிச்சதுக்கு நீங்க பொங்க பானை வைக்கிறீங்களாக்கும் பொங்க பானைன்னு சொல்லி காலால் உதச்சு அந்த சட்டி பானையை அப்படியே உடைச்சிடுறாங்க. ஐயோ என்னங்க சாமிக்கு வைக்கிற பொங்கலை போய் இப்படி உதச்சிட்டீங்களேன்னு கேட்குறாங்க.
என்
வயிறெல்லாம் எரியுது, பொங்கலை வைக்கிறீங்க பொங்கல்ன்ட்டு போறாரு. கோயில்னு பாக்குற இல்லைன்னா எல்லாத்தையும் கட்டி வச்சு உதச்சு போடுவேங்கிறாங்க. அந்த வெறும்பையை ஜெயிச்சதுக்கா பொங்க வைக்கிறீங்க, வீட்டுக்கு வா வா காரியம் பண்ணிட்டு பொங்க வைக்கிறேங்கிறாங்க.
பொங்க
பொங்க பானை கல் எல்லாமே சிதறி கிடக்குது. இதை பார்த்து எல்லாருமே மனசு சங்கடமா நின்றுட்டு இருக்கிறாங்க.
வரணி
ஹாஸ்பிட்டலில் அவங்க டியூட்டி பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஒரு அம்மாவுக்கு செக் பண்ணி அவங்களுக்கு மாத்திரை மருந்து எழுதி கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த அம்மா டாக்டர் பணங்கிறாங்க.
இருக்கிறாங்க.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், குழந்தை மட்டும் நீங்க நல்லபடியா பார்த்துக்கோங்க, அது போதும்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க.
ச
சண்முகம் அங்கே நிற்கிறாங்க. அவங்கள கூப்பிடுறாங்க, இங்க வா, என்ன அஞ்சு நிமிஷம் இருந்து டீ சாப்பிட்டு போடான்னு சொன்னா இல்ல வெட்டுக்கிளி பசியோட கிடப்பான், கடையில வியாபாரம் போயிடுன்னு சொல்லி பரப்ப. இன்னைக்கு என்ன இவ்வளவு நேரமா நான் சொல்லாமலே இங்க வந்து நிக்கிறேன்?
இன்னைக்கு
சண்முகம் சும்மா தானுங்கிறாங்க. இல்ல இல்ல உன் மூஞ்சியே சரியில்லை, வேற ஏதோ காரணத்துக்காக தான் வந்து நிக்கிறேன், அது என்னன்னு சொல்லுங்கிறாங்க. இல்ல நீ என்ன பொம்பளை புள்ள மாதிரியே நடந்துக்கிற, பத்திரகாளி மாதிரி எல்லாம் திடீர்னு அருவாள் எடுத்துக்கிட்டு போய் உங்க ஒப்பனை வெட்டுறக்கெல்லாம் நீ போற, தனியா விட்டுட்டு போறதுக்கு எனக்கு பயமா இருக்கு, அதனாலதான் இங்க நிக்கிறேங்கிறாங்க.
உன்னைய
ஏண்டா உன்னை ஏமாத்திட்டு போக முடியாதுன்னு நினைக்கிறியான்னு கேக்குறாங்க. ஆமா நீ ஏமாத்திட்டு செவரேறி குதிச்சு போவிலேயே நான் புடிச்சிட்டு இல்லைங்கிறாங்க.
டேய் நீ இப்படி
எல்லாம் நின்று இன்சல்ட் பண்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காதேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு அம்மா காது வலியோட வந்து நிக்கிறாங்க. அம்மா என் புருஷ காது அறுத்துட்டான்னு ரத்தத்தோட வந்து உட்காந்துருக்காங்க. ஏமா நீ அந்த கோயில வேலை செய்யறானே கோயந்த அவன் பொண்டாட்டி தானே கேட்குறாங்க சண்முகம். ஆமாண்ணே வெடிஞ்சு எந்திரிச்சா அந்த குடிகாரங்க கூட சரியான சண்டை தானே. காலையில கிளம்பும்போது குடிக்க காசு வேணும்னு கேட்டேன், என்கிட்ட நெசமாலுமே பணம் இல்லைன்னு. அதுக்கு தோட்டம் கொடுன்னு கேட்டாரு, நான் தோட்டம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னதுக்கு காதோட அறுத்துக்கிட்டு போயிட்டாருன்னு சொல்றாங்க. அந்த அம்மா பரணி அருந்து காதை தைச்சு விட்டுட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்த சண்முகம் அச்சோ என்னது சர்ட்டில் பட்டுன்னு தைக்கிற மாதிரி தைக்கிறாளே இவ, இந்த மாதிரி புருஷனை எல்லாம் சும்மாவே விடக்கூடாது வெட்டணுங்கிறாங்க.
இந்த
இல்லை பரணி நீ பாட்டுக்கு வெட்டணும் குத்தணும்னு அருவாளை தூக்கிட்டு கிளம்பிடாத, அவனை நான் பாத்துக்கிறேன், நீ இங்கிருந்து டாக்டர் வேலையை மட்டும் பார்த்தா போதுங்கிறாங்க சண்முகம்.
ஏய்
அவனை சும்மா விட சொல்றியா, இன்னைக்கு கோயிலில் போய் அவனை ரெண்டுல ஒன்று பார்க்காம விட மாட்டேங்கிறாங்க பரணி.
இல்லை
என்ன வர வர ரவுடி மாதிரி பேசுற, நீ எந்த நேரம் எப்போ என்ன பண்ணி தொலைப்பேன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. எல்லா ஆம்பளைக்கும் இந்த மாதிரி பயம் இருந்தா பொம்பளை மேல கை வைப்பானா? இந்தாம்மா உனக்கு மாத்திரை கொடுக்குறேன், காதுல தண்ணி படாம பாத்துக்கோ, செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைன்னு தலைக்கு தண்ணி ஊத்திராத, அப்புறம் அந்த மாதிரி செஞ்சு காது கொந்திக்கிருச்சு, அந்த கதையும் சேர்த்து அறுத்து போடுவேங்கிறாங்க பரணி. கையில காசு இல்லையமாங்கிறாங்க. பரவாயில்ல விடு, உன் புருஷங்கிட்ட நாங்கள் வாங்கிக்கிறோங்கிறாங்க. சனி சண்முகத்துக்கு ஃபோன் பண்றாங்க.
சண்முகம்
என்ன என்ன நடந்தது, என்ன கோயிலில் தானே இருக்கீங்க எல்லாரும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆமா, இந்த சவுந்தரபாண்டி மாமாவோட தொல்லை தாங்க முடியலைங்கிற கனி.
உடனே
பரணி அந்த ஃபோனை வாங்கிக்கிறாங்க. குடுடா நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிறாங்க. அண்ணே கோயிலில் பொங்க வைக்கிறதுக்கு தானே வந்தோம், சவுந்தர மாமா வந்ததும் என்னென்னமோ பேசி பொங்க பானையை உடச்சிட்டு போயிட்டாங்கன்னு சொல்றா கனி.
அதனால
அத்தை எல்லாம் அபசகுணமாச்சேன்னு அத்தை வருத்தப்படுறாங்கன்னு சொல்றா கனி. ஓ அப்படியா, அந்த ஆளை கோயிலே நிற்க சொல்லு, எங்க அண்ணனும் வர்றான் மதனியும் வர்றான், தைரியம் இருந்தா இங்கேயே நில்லுன்னு சொல்லுங்கிறாங்க. சண்முகம் வா இப்பவே கோயிலுக்கு போலான்னு போறாங்க. ஏய் நான் போய் எதுவாக இருந்தாலும் பாத்துக்கிறேன், நீ இங்கேயே இருந்து வைத்தியம் பாருங்கிறாங்க சண்முகம்.
டேய்
நீ கூட்டிட்டு போகலைன்னா நான் வரமாட்டேனா, அங்க பாரு வெட்டியோ ஆட்டோவுக்கு செலவு பண்ண வைக்காத, என்னை கூட்டிட்டு போங்கிறாங்க. சரி சரி வந்து தொலைன்னு சொல்றாங்க. பரணியும் ரெடி ஆகுறாங்க. சண்முகனே நீ கோயிலுக்கு தானே போற, அங்க என் புருஷன் இருப்பான், ஏன்டா உன் பொண்டாட்டி காதை அறுத்தின்னு நாலு சாத் சாத்தி உடனே அப்படிங்கிறாங்க. அந்த அம்மா அவன் தான் அடிப்பானா உன் புருஷனை, நான் பாத்துக்கிறேன், நீ பத்திரமா வீட்டுக்கு போன்னு சொல்றாங்க பரணி.
ஏமா
கோயிலில் சவுந்தரபாண்டி கணக்கு வழக்கு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த கோயிந்த டீ கொண்டு வந்து கொடுக்குறாங்க.
ஏண்டா
கோயிந்த பேர் பெருசாக வச்சுக்கிட்டு நெத்தியில பட்டையெல்லாம் பெருசாக போட்டுக்கிட்டு உள்ளேயும் பட்டை அடிச்சிருக்கிறேன், இந்த நாத்தம் நாறுதுங்கிறாங்க சவுந்தரபாண்டி. ஐயா நேற்று குடிச்சது அது இன்னும் நாத்தம் போக மாட்டேங்குதுங்கிறாங்க. ஏண்டா நேற்று குடிச்சதும் இன்னைக்கு குடிச்சதும் எனக்கு வித்தியாசம் தெரியாதுன்னு நினச்சியாடா, குடிச்சிட்டு வேலைக்கு வரதே தப்பு, இதுல கோயிலில் வேற வேலை, என்னடா வேலை இது, போட விடல சவுந்தரம், ஊர்ல எவனும் செய்யாத தப்பையா இவன் செஞ்சுட்டான், இன்னைக்கு ஒரு நாளைக்கு தானே விட்டுங்கிறாங்க பாண்டியம்மா.
அடா இம்
இம்புட்டு காலையிலேயே இவனுக்கெல்லாம் எங்க தான் கிடைக்குதோ, இவன் மூச்சு விடுறான் எனக்கு போதை ஏறுதுங்கிறாங்க சவுந்தரபாண்டி. ஏலே கோயிந்தா இந்த தர்மகர்த்த எலெக்ஷன் எப்பல வைக்கிறாங்கன்னு கேட்கறாங்க பாண்டி. ஜீவா வந்தா எப்பவுமே எலெக்ஷன் வச்சிருவாங்கன்னு சொல்றாங்க கோயிந்தா.
ஏமா
ஜீவா வந்தா எலெக்ஷன் தானா? ஜீவா வந்ததும் கமிட்டி மெம்பர்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு நாள் தேர்ந்தெடுப்பாங்க, அன்னைக்கு தாமா எலெக்ஷனு, அது நாம முடிவு பண்ற தேதி தாமா. ஐயா இந்த தடவை நல்லா சோசிங் கீசியும் பார்த்து நல்ல நாளா பார்த்து தான் தேர்தல் வைக்கணுங்கிறாங்க சனியன். என்னமோ தெரியலையா, எது எடுத்தாலும் சறுக்குது, இந்த தடவை தப்பு பண்ணிடக்கூடாது. இல்லை சனியா எலெக்ஷன் தானே, அது வாரப்போ வரட்டும், நாம எப்பவுமே தயாராக தானே இருக்கோம், எப்பவுமே நான் தான் தர்மகர்த்தான்னு எல்லாத்துக்குமே தெரியும், அப்புறம் எதுக்கு எலெக்ஷன் பத்தி கவலைப்பட்டுட்டு.
எப் அப்
ஐயா இந்தாங்க இதுதான் கடைசி நோட்டு, இதுலயும் நீங்க செக் பண்ணி கையெழுத்து போட்டுட்டீங்கன்னா போதுங்கிறாங்க அந்த கோயிந்து.
டேய்
குடிகாரனிக்கு நீ குடிக்கிறதுல எப்படி கரெக்டா இருக்கிறியோ அதே மாதிரி இந்த கணக்கு விஷயத்துல நீ கரெக்டா தான் இருக்க.
அதோ
ஒரு விஷயத்துல கரெக்டா இருக்கிறவ எல்லா விஷயத்துலயும் கரெக்டா தான் இருப்பான்.
ஒரு
ஏக்கா அதே மாதிரி நீதி நேர்மை எப்பவும் இருக்கணும்.
இதே
கோயில் சொத்து தெய்வத்தோட சொத்து, ஒரு நாள் நீ கோயில் சொத்துக்கு ஆசைப்படக்கூடாது. கோயில் சாமி சரிங்க ஐயாங்கிறாங்க. இந்த பக்கம் சனியை நினைக்கிறாங்க. ஆமா கோயில் சொத்துனா அது சவுந்தரபாண்டி ஐயா மட்டும்தான் ஆசைப்படணும் மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டு சனியன் அங்கங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. இதை சவுந்தரபாண்டியும் பாண்டியம்மாவும் கவனிச்சிட்டாங்க.
இலே
சனியா மனசுக்குள்ள நீ ஏதோ நினைக்கிற மாதிரியே இருக்குதேங்கிறாங்க. ஐயா அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க ஐயாங்கிறாங்க சனியன். நீ எப்பவுமே என்னைத்தான் நினைச்சிட்டு இருப்பேன்னு எனக்கும் தெரியுதுங்கிறாங்க சவுந்தரபாண்டி. பாக்கியமெல்லாம் இருக்கிற இடத்துக்கு சண்முகமும் பரணியும் வந்துட்டாங்க. ஏலே பரணி உனையார் இங்க வர சொன்னா? சண்முகம் உனக்கார் இதையெல்லாம் சொன்னான்னு கேட்குறாங்க பாக்கியம். நான் தான் சொன்னேன்னு சொல்றா.
கனி
என்னம்மா இதெல்லாம் இந்த பானைத்தான் உன் புருஷன் உடைச்சாரான்னு கேட்குறாங்க பரணி. ஏண்டி கனி உனக்கு இருக்க இருக்க வாய் நீளமாயிட்டே போகுதுடின்னு ரத்தனை திட்டுறாங்க.
முந்திரி
கட்ட மாதிரி அண்ணனுக்கு ஆறு உன்னை ஃபோன் பண்ண சொன்னாங்கன்னு கேட்குறாங்க. பொறவு மாமா வந்து அவமானமா பேசிட்டு பானையை உடைச்சிட்டு போவாரு, நம்ம பொறுத்து போகணுமாக்கா?
இலை
கனி பானை தானே உடைச்சாரு, அதுக்கு தான் வீராவும் எஸ்கேயும் போயிருக்காங்கல்ல வேற பானை வாங்குறதுக்குள்ள ஒரு பிரச்சனை பண்ணுமான்னு பாக்கியம் கேட்குறாங்க.
ஆளுக்கு
ஆமாத்த பிரச்சனை பண்ணாம விடக்கூடாதுங்கிறாங்க. என்ன வந்துருச்சல்ல அண்ணே வாண்ணே, ரெண்டு பேரும் போய் மாமாவை ரெண்டுல ஒன்று கேட்டுட்டு வந்துருவோன்னு கூப்பிடுறாங்க வீரா.
அன்பீரா அண்ணே
இவ சொல்றான்னு நீ கிளம்பி போயிடாத, பானை வந்துருச்சுல்ல, புது பானையும் வந்துருச்சு, பேசாம பிரச்சனையை விட்டுருங்கிறாங்க.
ஆமாண்ணே.
பொங்க வைக்க வந்த இடத்துல எதுக்கு பிரச்சனை, பொங்க பானையும் வந்தாச்சு, பொங்கலை வைக்கலாங்கிறாங்க. எஸ் பானை வந்துருச்சுல்ல, பொங்கலை வைங்க, ஏல நீ வா போலாம் அப்படின்னு சொல்லி பரணியை கூப்பிடுறாங்க.
சரி டி.
ஏய் எங்களை போறீங்கன்னு கேட்குறாங்க பாக்கியம். அம்மா உன் புருஷன் அக்கிரமத்துக்கு மேல அக்கிரம் பண்ணிட்டு இருக்காரு, நீ பேசாத, நான் உன் புருஷனை தட்டி கேட்பேன்னு சொல்லிட்டு ஏலே சவுந்தரபாண்டி எம்பட பொங்க பானையை உடச்சிட்டியல்ல, தேர்தலில் எலெக்ஷன் நடக்கும், நீ செஞ்ச துரோகம் வெளியில வரும், என்னோட சொத்தை உன்கிட்ட இருந்து நான் எடுப்பேன்னு சொல்லி முடிக்கிறாங்க பரணி.
முதல்ல வர்ற இதை.
கேட்டதும் சவுந்தரபாண்டியும் பாண்டியம்மாவும் கொலை நடுங்கி நிக்கிறாங்க. இவ்வளவு நாளா கட்டி காப்பாத்தின சொத்தை அந்த முருகன் வாங்கிக்குவான் போல இருக்குதேன்னு பாண்டியம்மா கிட்ட ஐடியா கேட்டு பாண்டியம்மா என்ன சொல்ல போறாங்கிறத நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.